Shri மகாகுரப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்யமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய மதமும் நம் மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம காமாசிகாஷ்டகத்தின் இரண்டாவது ஸ்லோகத்தை விளக்கத்தோட பார்த்துட்டு நேற்றைய தினத்தின் நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். தபனேந்துவாக்னி நயனஹ தாபான் அபசினோத்துனஹ தாபனீய ரகஸ்யானாம் சாரக்காமாசிகா ஹரிஹி. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இது காமாசிகாஷ்டகத்தின் இரண்டாவது ஸ்லோகம். இந்த இரண்டாவது ஸ்லோகத்தில் நம்மளோட தேசிகன் வந்து நம்மளோட நரஹரியின் அந்த நரசிம்மரின் அந்த புகழை சொல்றார். என்ன புகழ் என்று சொல்றார். இந்த வில் ஸ்லோகத்தின் விளக்கம், தப்பனேந்த்வாக்னி நயனஹா, அதாவது இங்க திருவேளுக்கைங்கிற இந்த க்ஷேத்திரத்துல இந்த ஒரு கோவில்ல அருள் புரிகிற அந்த நரசிம்மரின் விக்கிரகத்துக்கு அந்த நரசிம்மருக்கு மூன்று கண்கள் இருக்காம். முக்கண் உடையவராக முக்கண் அப்பன் என்று அழைக்கப்படுவராக இருக்காராம். இந்த மூன்று கண்ணும் எது எது என்று சொல்றாராம். ஒரு ஒரு கண்ணும் எது என்று சொல்றாராம் தேசிகன். தப்பன இந்து அக்னிஹி என்று சொல்றாராம் நம்மளோட தேசிகன். அதாவது ஒரு கண் சூரியனாம், இன்னொரு கண் சந்திரனாம். இந்த சூரியன் சந்திரனை தவிர மூன்றாவதாக ஒரு கண் இருக்காம், அதுதான் அக்னி, நெருப்பாம். அதனால சூரியன் சந்திரன் அக்னி இந்த மூன்றுத்தையும் தன்னோட கண்களாக முக்கண் உடையவராக அருள் புரிகிறார் நம்மளோட காமாசிக்க நரசிம்மர் என்று சொல்றார் நம்மளோட தேசிகன். தபனேந்த்வாக்னி நயனஹா தாப்பான் அபச்சினோத்துனஹா. தாப்பான் என்றால் நம்மளுக்கு கவலைகள், நமக்கு இடையூறுகள், நம்மளுக்கு இருக்கும் இன்னல்கள் என்று அர்த்தம். இந்த தாபம் என்று சொன்னால் இந்த இடையூறு இன்னல்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு மூன்று விதமாக வரும் என்று எல்லாருமே சொல்றார். இந்த மூன்று என்னன்னா, ஒன்று, நம்மளுக்கு உடல் அளவுல இந்த இன்னல்கள், இந்த ஒரு துயரங்கள், துன்பங்கள் வரலாம். ஒரு உடம்பு சரியில்லாம போறது, உடம்பெல்லாம் வலிக்கிறது, இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று மென்டல் லெவல்ல நம்மளோட இது மனசு மனதோடு சம்பந்தப்பட்ட மாதிரி டிப்ரெஷன்ல போகிறது, சோகமா இருக்கிறது, கோபப்படுறது, இந்த மாதிரி சீக்கிரம் சீக்கிரமா எமோஷன்லாம் வர்றது, அதெல்லாம் வந்து அது ஒரு விதமான கவலை, அது ஒரு விதமான துன்பம். மூன்றாவது துன்பம், இந்த ரெண்டுமே நமக்குள் நம்மளை சார்ந்தது தான். ஆனால் மூன்றாவது நம்மளை சார்ந்தது இல்லை, வேற ஏதாவது ஒரு மிருகமோ வேற ஏதாவது ஒரு மனிதனோ நம்மளை துன்பப்படுத்துறது. யாராவது நம்மளை அடிச்சானா, இல்லை நம்மளை மனதளவில் கஷ்டப்படுத்தினானா, புண்படுத்துற மாதிரி பேசினானா, அதெல்லாம் ஒரு கவலையாக ஒரு துன்பமாக நம்ம மனதில் இருக்கும். அதனால் நம்மளோட உடல் உடல் அளவில் வரும் இன்னல்கள், துயரங்கள், நம் மனதளவில் வரும் துயரங்கள், அடுத்தவர்களால் நம்மளுக்கு அடுத்தவர்கள்கிட்டேருந்து நம்மளுக்கு வர துயரங்கள், இந்த மூன்று விதமான துயரங்கள், இந்த மூன்று விதமான தாபங்களை விளக்குபவராக, இந்த மூன்று விதமான தாபங்களையும் அழிப்பவராக இருப்பவர் நரசிம்மர்.
அதனால அந்த திருவேளுக்கை என்னும் அந்த சேத்திரத்துக்கு, அந்த கோவிலுக்கு போய் அங்க இருக்கிற அந்த நரசிம்மரை வழிபட்டால் நம்ம உடல் அளவிலும் சரி மனதளவிலும் சரி அடுத்தவாக்கிட்டே நம்மளுக்கு வர அந்த துன்பங்களும் சரி எல்லாமே அழிந்து போயிடும் என்று தேசிகன் சொல்றார். தபனேந்துவாக்னி நயனஹ தாபான் அபச்சினோதுனஹ தாபனீய ரகசியானாம் சாரக்காமாசிகா ஹரிஹி. தாபனீய ரகசியானாம் சாரஹ, அதாவது நம்ம நரசிம்மர் வந்து அனைத்து உபனிஷத்துக்களும் போற்றி சொன்னாலும் அந்த நரசிம்மருக்குன்னே எக்ஸ்க்ளூசிவா அவருக்குன்னே ஒரு தனியாக ஒரு உபனிஷத்து இருக்காம். அதுதான் நிருசிம்ஹ தாபனீய உபனிஷத் என்னும் உபனிஷத். இந்த ஒரு வேதாந்தத்தில், இந்த ஒரு உபனிஷத்துல நம்ம நரசிம்மரை பத்தி அவரோட ஸ்வரூபம் என்ன, அவர் எப்படியெல்லாம் நம்மளோட கஷ்டங்களை விளக்குகிறார், அவர் எப்படி பார்க்கறதுக்கு எப்படி இருக்கார், எவ்வளவு அழகாக இருக்கார் என்று அவரோட அழகை பற்றி, அவர் அவரோட அவதரித்த அந்த கதையை பற்றி, அவரோட புகழை பற்றி, இது எல்லாத்தையும் பற்றி அந்த நரசிம்ம தாபனீய உபனிஷத் கூறுகிறது. அந்த உபனிஷத்தின் சாரமாக இருப்பவர், அந்த உபனிஷத் போற்றுகிறவாக இருப்பவர் நம்மளோட நரசிம்மர் என்று சொல்றாராம் தேசிகன். தாபனீய ரகசியானாம் சார காமாசிகா ஹரிஹி, அப்பேற்பட்ட காமாசிகா நரிகி, தன் நான் தானே ஆசைப்பட்டு இங்கு அமர்ந்திருக்கும், தானே ஆசைப்பட்டு அருள் புரிகிற அந்த நரசிம்மருக்கு நமஸ்காரம் என்று சொல்றார் தேசிகன். இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம் இதுவே. இப்ப நம்ம நேற்றைய தினத்து நீதி கதையின் தொடர்ச்சியை காண்போம். நம்மளோட இந்த குரு கிட்ட எப்படியெல்லாம் இந்த சேர்க்கையை வச்சுக்கணும், நல்ல சேர்க்கை, நல்லவா கூட சேரணும், கெட்டவா கூட சேரக்கூடாது என்று இப்படியெல்லாம் சொல்லும்போது ஒரு எக்ஸாம்பிள், ஒரு உதா உதாரணம் வேணும்னு கேட்குறான் அந்த குழந்தைகள். அப்போ அந்த இது குரு வந்து சொல்றாராம், ஒன்றும் இல்லை, இப்போ எனக்கு வந்து உங்களோட இந்த சிஷ்யர்களை ரெண்டு குரூப்பாக பிரிக்கிறேன். ஒரு குரூப் இருக்கு, இன்னொரு குரூப் இருக்கு. ஒரு குழு, ஒரு குரூப் வந்து என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் பால் கொண்டு வரணும், அதுவே நூறு கிளாஸ் தண்ணியை ஒரு பானையில கொண்டு வரணும். இன்னொரு குரூப் என்ன பண்ணணும்னா ஒரு கிளாஸ் தண்ணியை கொண்டு வரணும், நூறு கிளாஸ் பாலை கொண்டு வரணும். இப்படி ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு கிளாஸ் பால், ஒரு பானை முழுக்க தண்ணி, ஒரு பானை முழுக்க பால், இந்த நான்கத்தையும் நீங்க இங்க கொண்டு வந்தேன்னா உங்களுக்கான அந்த ஒரு அந்த இப்ப சொல்லி தந்த அந்த உபனிஷத்தின் ஒரு தத்துவத்தை உங்களுக்கு உதாரணத்தோட விளக்கி சொல்வேன் என்று சொல்றார் குரு. அதை கேட்டு அந்த பேச்சுக்கு மதிப்பு தந்து இந்த சிஷ்யர்கள்லாம் என்ன பண்றான்னா அந்த இடத்துல இருந்து கிளம்பி அந்த குரு கேட்ட அந்த ரெண்டு பானைகளையும் ரெண்டு கிளாஸையும் கொண்டு வரலாம் அங்க. இப்படி வந்த உடனே அந்த குரு அந்த உதாரணத்தை எப்படி செய்தார், அந்த உதாரணம் எது வரைக்கும் கரெக்டாக இருக்கு, இல்லை முழுமையாகவே கரெக்டாக இருக்கா, நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.